அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. சவுக்கு சங்கர் அவருடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல ஐயா ஓபிஎஸ் அவர்களை நக்கல் அடிக்கிற மாதிரி ஒரு பதிவையும் போட்டிருக்காரு. அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமி சந்திச்ச அந்த போட்டோவை போட்டு நாளை அறிவிப்பு வெளியாகும் அப்படிங்கிறதையும் போட்டிருக்காரு. அதை பத்தி நம்ம பார்க்கலாம். கஞ்சா வழக்குல கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டவர் தான் சவுக்கு சங்கர். தமிழக காவல்துறையை அநாகரிகமாக பேசிட்டாருன்னு சொல்லிட்டு அவர் மேலையும் ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. சவுக்கு சங்கருக்கு எப்போதெல்லாம் ஆபத்து ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் முதல் ஆளா கொடி பிடிச்சு வெளியில வர்றவர் வேற யாருமே கிடையாது, எடப்பாடி பழனிசாமி தான். எடப்பாடி பழனிசாமியினுடைய ஐடி விங்க்கு மூளையாக இருந்து முதுகெலும்பாக இருந்து செயல்படுற ஒரு சவுக்கு சங்கர். சவுக்கு சங்கருக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி களத்துல இறங்கி போராடுவார். சமீபத்துல கூட நடந்த பிரச்சனைகள்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர் சவுக்கு சங்கருக்காகத்தான் அது பேசினாரு, மற்றவங்களுக்கு இது மாதிரி நடந்திருந்தா வீட்டுல மலத்தை கொட்டி இருந்தா பேசியிருப்பாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தேகம். ஏற்கனவே கஞ்சா வழக்குல கைது செய்யப்பட்டு உள்ள சிறையில் அடைக்கும் போதும் இதே எடப்பாடி பழனிசாமி தான் வெளியில மிகப்பெரிய அளவுல செய்தியாளர் சந்திப்பு நடத்தினாரு. நீண்ட அறிக்கையே வெளியிட்டார். பத்திரிகையினுடைய சுதந்திரத்தை திமுக அரசு பறிக்குது, இது ஜனநாயகத்துக்கு விரோதமானது அப்படின்லாம் செய்தியாளர் சந்திப்புல சொன்னார். இந்த சவுக்கு சங்கர் எக்ஸ் வலைதளத்துல ஒரு பதிவை போட்டிருக்காரு. அந்த பதிவுல ஐயா ஓபிஎஸ் அவர்களை நக்கல் அடிக்கிற மாதிரிதான் அந்த பதிவு இருக்குது. தமிழகத்தினுடைய பிஜேபியினுடைய அமைப்பு செயலாளர் கேசவ விநாயகத்தை காலையில 6 மணிக்கெல்லாம் அழைச்சி என்னை எப்படியாவது அமித்ஷாவை பார்க்க விட்டுருங்க, நாளை மாலை குருமூர்த்தி வீட்டிலேயாவது என்னை சந்திக்க விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுறது மாதிரியான ஒரு பதிவை போட்டிருக்காரு. இங்க யாரும் கெஞ்ச தேவையில்லை. ஐயாவுடைய மரியாதை என்ன அப்படிங்கிறது மக்களுக்கு நல்லாவே தெரியும். அதிமுக இரண்டாக பிளவுபட்டு எடப்பாடி பழனிசாமி யோக்கியதை என்னன்னு மக்களுக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. எடப்பாடி பழனிசாமி இந்த கட்சியை அபகரித்ததோடு மட்டுமல்லாம, பொதுச் செயலாளர் பதவியை அபகரித்ததோடு மட்டுமல்லாம, தொண்டர்களுடைய உரிமையை பறித்ததோடு மட்டுமல்லாம இந்த கழகத்தை இரண்டாக பிளந்து திமுகவுக்கு முழுக்க முழுக்க அவர் ஆதரவாகவே செயல்படுறாரு. திமுகவும் எடப்பாடி பழனிசாமியும் ஒட்டி பிறத்த இரட்டை குழந்தைகள் மாதிரிதான் இன்னைக்கு இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி எதை கேட்டாலும் திமுக அதை அப்படியே செஞ்சு கொடுக்குறாங்க. திமுகவுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னா, பிளவுபட்ட அதிமுகவுக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமை தாங்கினா மட்டும்தான் 2026 அதிமுக ஆட்சி அமைக்க முடியும் அப்படிங்கிறத. இப்ப எடப்பாடி பழனிசாமி இந்த கட்சியை அவருடைய தலைமையில கொண்டு போயிட்டாரு, பொதுச் செயலாளரா வந்துட்டாரு, எல்லாமே என்றதான் இருக்குது. கட்சி இருக்கு, கொடி இருக்கு, சின்னம் இருக்கு, எல்லாமே இருக்கு. எந்த தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி வெற்றியை கொடுத்துட்டாரு?
வெற்றியை கொடுக்க முடியாத ஒரு வரலாற்று சாதனை நாயகன் யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை வந்து புறக்கணிக்கிறாரு. இப்ப நடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் புறக்கணிக்கிறாரு. அதிமுகவுடைய வாக்குகளை மெல்ல மெல்ல அப்படியே திமுகவுக்கு கடத்துறாரு. நம்ம மீது வழக்குகள் இருக்கு, நம்ம ஏதாவது போட்டியிட்டோம்னா நம்மளை திமுக வந்து விசாரணை நடத்த ஆரம்பிச்சிருவாங்க, நம்ம ஜெயிலுக்குள்ள போயிருவோம், நம்ம செலவழிச்ச காசு, நம்ம வந்த பொதுச்செயலாளர் பதவியெல்லாம் பறிபோயிருன்னு சொல்லி ஒரு எண்ணம். தன் மீது இருக்கிற வழக்குகளை வந்து காப்பாத்திக்கிறதுக்காக அதிமுகவை இரண்டாக பிளந்து பொதுச் செயலாளருங்கிற ஒரு பதவியை அடைஞ்சவர் தான் எடப்பாடி பழனிசாமி. தொண்டர்களை தெருவுல விட்ட நல்ல எஜமான் தான் எடப்பாடி பழனிசாமி. இதெல்லாம் சவுக்கு சங்கருக்கு தெரியாதா? எல்லாரும் சொல்லுவாங்க அரசியல் ரீதியா நீங்க பேசுங்க அப்படின்னா, அரசியல் ரீதியா தான் நான் இதுவரையிலும் நாங்க வந்து பேசிட்டு இருக்கோம். உரிமையில எடப்பாடி பழனிசாமி எப்போதும் நாங்க பேசினதே கிடையாது. இதுவரையிலும் எடப்பாடி பழனிசாமி ஏதாவது ஒரு வெற்றியை கொடுத்திருக்கிறாரா? அவர் பொதுச் செயலாளர் வந்துட்டே சொல்றாருல, ஏதோ ஒரு வெற்றியை தொண்டர்கள் வந்து உற்சாகப்படுற மாதிரி ஒரு வெற்றியை கொடுத்தாருன்னா எதுவுமே கிடையாது. இங்க என்ன ஒரு வன்மம் இருக்கு அப்படின்னா, ஓபிஎஸ் கட்சிக்கு உள்ள வரக்கூடாது. அரசியல்ல வெற்றி என்பதுதான் ரொம்ப முக்கியம். இந்த வெற்றியை நோக்கி தான் எல்லா கட்சிகளும் தேர்தலை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கு. வெற்றி அறுவடை செய்யும் வரை அவங்க வந்து தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்கணும். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர் இருக்கும் வரை வெற்றி என்பதே கிடையாது அப்படிங்கிறது அவருடைய நடவடிக்கையிலேயே தெரியுது. இது சவுக்கு சங்கருக்கு என்ன தெரியாதா? இப்ப நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை எந்த அளவுக்கு வளர்த்து வச்சிருக்காரு? அதிமுகவுக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமை சரியில்லை அப்படிங்கிறத மக்கள் வந்து நினைச்சதுனாலதான், தொண்டர்கள் நினைச்சதுனாலதான் உன்னுடைய தலைமை அதிமுகவுக்கு தேவையில்லை அப்படிங்கிறத இந்த பாராளுமன்ற தேர்தலில் புறக்கணிச்சாங்க. ஓபிஎஸ் என்ற ஒருவர் மட்டும்தான் அதிமுகவுக்குள்ள இருக்கக்கூடாது அப்படின்னா அவரை நம்பிதான் 1.5 கோடி தொண்டர்களும் பின்னாடி நிக்கிறாங்க. இந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவுல தர்ம யுத்தம் நடத்திட்டு இருக்காரு அப்படின்னா தொண்டர்களுடைய உரிமையை பாதுகாக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதரை வந்து வெளியில வச்சுட்டு நீங்க அதிமுக வெற்றி பெறணும் அப்படின்னு சொன்னா எந்த காலத்திலையும் வெற்றியே பெறாது. யாரையும் போய் சந்திக்கணும்னு சொல்லிவிட்டு ஐயா போய் நிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. சவுக்கு சங்கருக்கு எல்லாம் தெரியும் சொல்லி பேசுறாரு இல்ல, திமுகவை எதிர்த்து பேசி நம்ம ஒரு பெரிய ஆளா வந்துடணும், நம்மளை வந்து பாதுகாக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி மாதிரி ஒரு ஆளு நமக்கு தேவைப்படுது அப்படிங்கிறதுனாலதான் சவுக்கு சங்கரை எடப்பாடி பழனிசாமிய அணுகிக்கிட்டு ஏதோ ஒரு வகையில எடப்பாடி பழனிசாமியும் சவுக்கு சங்கருக்கு உதவி செஞ்சுக்கிட்டு ரெண்டு பேரும் வந்து இருக்கிறாங்க. நாளை வந்து அறிவிப்பு வெளியாகும் சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமியும் அமித்ஷாவும் சந்திச்சு அவருடைய போட்டோவை போட்டு வச்சு ஒரு பதிவு போட்டிருக்காரு சவுக்கு சங்கர். இதே எடப்பாடி பழனிசாமி டெல்லி போகும்போது என்ன சொல்லிட்டு போனாரு? அதிமுகவுடைய அலுவலகத்தை நான் பார்வையிட போறேன்னு சொன்னாரு. ஒரு வெளிப்படைத்தன்மையா நான் வந்து அமித்ஷாவை தான் சந்திச்சுக்க போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூட தைரியம் இல்லாத ஆள் தான் எடப்பாடி பழனிசாமி. இது சவுக்கு சங்கருக்கு தெரியாதா என்ன? டெல்லியில இருக்கக்கூடிய அதிமுக அலுவலகத்துல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அலுவலகத்துல இருந்தே காணொலி மூலம் திறந்து வச்சவர் தான் எடப்பாடி பழனிசாமி.
இப்போ ஒரு சட்டசபை கூட்டத்தொடர் நடந்துகிட்டு இருக்கு. கூட்டத்தொடர்ல கலந்து கொள்ளாம இன்னைக்கு டெல்லி போயிட்டு அங்கே அதிமுக அலுவலகத்தை பார்க்க வேண்டிய அவசியம் எங்க இருந்து வந்தது? ஆனா அவர் பார்க்க போனது அமித்ஷாவை. அந்த அமித்ஷா அவர்களுடைய காலில் விழுந்து என் மீது இருக்கக்கூடிய வழக்குகளையும் என் மகன் மீது இருக்கக்கூடிய வழக்குகளையும் எப்படியாவது என்னை காப்பாத்தி விடுங்கன்னு சொல்லி கெஞ்சுறாரு. இதுதான் இங்க நடந்தது. நாளைக்கு அறிவிப்பு வரும் அப்படின்னு சொல்லி அந்த பதிவுல போடுறீங்க அப்படின்னா நாளைக்கு என்ன அறிவிப்பு வந்துடும்? யாருக்கு எடப்பாடி பழனிசாமி துரோகம் பண்ணல? எல்லாருக்கும் துரோகம் பண்ண பண்ணியிருக்காரு. 4.5 ஆண்டு காலம் வந்து ஆட்சி நடத்துறதுக்கு நிதி வாங்குறதுக்கும் நல்ல திட்டங்களை கொண்டு வர்றதுக்கும் பிஜேபி தேவைப்பட்டுச்சு. ஆனா 2024 பாராளுமன்ற தேர்தலில் நான் சிறுபான்மையினர் வாக்கை இழந்துட்டேன், அதிமுகவுடைய தனித்தன்மை போச்சு, அதனால நாங்க பிஜேபியில இருந்து கூட்டணியில இருந்து வெளியில வந்துடும் சொன்னவர் தான் எடப்பாடி பழனிசாமி. அதே எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு யார் காலை பிடிக்க போறாரு? பிஜேபியினுடைய காலத்தை பிடிக்க போறாரு. பிஜேபியும் ஒன்றுபட்ட அதிமுகவும் கூட்டணி போட்டுருந்துச்சு அப்படின்னா 2024 பாராளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு 20 இடங்களுக்கு மேல வெற்றி பெற்றிருக்கலாம். சிறுபான்மையினர் வாக்கு கிடைக்காதனாலேயே பிஜேபியில இருந்து நான் விலகினேன் அப்படின்னு சொல்ற எடப்பாடி பழனிசாமி அதே சிறுபான்மையினருக்கு இன்னைக்கு துரோகம் பண்ணிட்டு தானே பிஜேபி போய் கூட்டணி வைக்கிறாரு. இது சவுக்கு சங்கருக்கு தெரியாதா? எடப்பாடி பழனிசாமியை யாரும் நம்பல, பொதுமக்கள் நம்பல, தொண்டர்கள் நம்பல. ஒரு வாக்கு அரசியலுக்காக பிஜேபியில இருந்து விலகி வந்தீங்களா சிறுபான்மையினர், உங்களை காரி துப்புறான். எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஒரு நம்பகத்தன்மை கிடையாது. ஒரு துரோகத்தையே ராஜதந்திரமா பேசக்கூடிய ஒரு அப்படிப்பட்ட ஒரு மனிதரை வந்து மக்கள் ஏத்துக்குவாங்கிறீங்க. உங்களை மாதிரியான ஜால்ராக்கள் தான் எடப்பாடி பழனிசாமி பின்னாடி போய் நிக்கணும். நீங்க பேசுற வாய்க்கு, வாடகை வாய்க்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நம்ம காப்பாத்துறதுக்கு பின்னாடி யாராவது வேணும் அப்படிங்கிறதுனால நீங்க வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஜால்ரா போடுறீங்க. நீங்க எடப்பாடி பழனிசாமியை புகழ்ந்து பேசுங்க, வேணாம்னு சொல்லல. அவரு கொடுக்குற பொருளாதாரத்துக்கு நீங்க புகழ்ந்து பேசித்தே ஆகணும். அப்படி பேசலன்னா எடப்பாடி பழனிசாமி கொடுக்கறதையும் நிப்பாட்டிடுவாரு. அப்படி நீங்க புகழ்ந்து பேசுறதா இருந்ததுன்னா ஒருத்தரை தாழ்த்தி இன்னொருத்தரை உயர்த்தி பேசாதீங்க. ஐயா ஓபிஎஸ் அவருடைய செல்வாக்க 2024 பாராளுமன்றத்துல ப்ரூவ் பண்ணாரு. எடப்பாடி பழனிசாமி தனிச்சு இதே சேலம் பாராளுமன்ற தொகுதியில் நின்று இருந்தாருன்னா டெபாசிட் போயிருக்கும். எடப்பாடி பழனிசாமி உட்கார்ந்து எந்திரிக்க முடியாத அளவுக்கு மக்கள் மரணாடி கொடுத்திருப்பாங்க. இதெல்லாம் சவுக்கு சங்கருக்கு தெரியாமலா இருந்திருக்கும். ஏதோ பேசுறீங்க. இந்த அதிமுகங்கிற அரசியலுக்குள்ள ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இல்லை அப்படின்னா எந்த காலத்திலும் வெற்றிங்கிறது சாத்தியமே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி மெல்ல மெல்ல அதிமுகவை திமுகவோட இணைச்சிட்டு அவர் பாட்டுக்கு போயிடுவார். நன்றி, வணக்கம்.